ஏதோ சில விஷயம் பிடிக்கல அந்த அம்மாவுக்கு. சரி, அந்த அம்மா பிடிக்கலையா உட்காந்து பேசி அதை சரி பண்ண வாண்டடாக அதே தான் பண்ணுவான் நம்மால். ஏன்னா அதை கோவப்படுத்தணும் இல்லை. இந்த குறும்பெல்லாம் நிறைய இருக்கும், இந்த சில்ம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அது ஓன் கத்தும். பத்தியா சண்டைக்காரியும் வனாந்திரமான அந்த வசனம் சத்தமாக படிக்கிறது அது பொண்டாட்டி எதிர்க்கே. அது பைபிள் பிடிச்சி கிழிக்க வரும். உடனே ஃபோன் பண்ணி சொல்கிறது, என் பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சிக்குது வந்து ஓட்டுன்னு. இதெல்லாம் இவங்களே பண்ணி விட்றது. அது உள்ளே போனோன்னே எல்லா பாஷையும் பேசும் அது. ஏன்னா இவன் பேய் ஓட்ட வந்துக்கிறான்ல நினைக்கும். அது பேய் ஓட்டவான்னு கூப்பிடல, நீ ஜபத்துக்கு வான்றது. அங்கே போய் பார்த்தா இரு உனக்கு பேய் பிடிச்சிக்குதுன்னு அவரை கூப்பிடுற, அவர் வந்து ஓட்டுறே. அது ஏன் அவன் எனக்கு வந்து ஓட்டுறது, நான் அவனை ஓட்டிடுறேன். அது நாக்கில் மடிச்சுன்னு அது ஒரு மாதிரி பேசுவோம் ஸ்லாங்கில். ஏன்பா ஏன் இதெல்லாம்? இவன் பண்ணுற பிரச்சனையில் பாஸ்டர் இழுத்து விடுறது, சபை இழுத்து விடுறது, மாமியாரை வீட்டு ஜனங்களை இழுக்கிறது, ரெண்டு தரத்தாரும் சொல்கிறேன். அதுக்கு எதனா ஃபோன் வந்ததுன்னா அவங்க அம்மா பேசுனாங்க.